வந்து எங்க வந்திருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கூடிய சந்தை. நிறைய வந்து கைக்கர மாடுங்க, சென மாடுங்க, வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க இந்த மாதிரி வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. நாம வந்து இந்த வீடியோஸ்ல வந்து வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க தான் வந்து பார்க்க போறோம். என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுதுன்னுட்டு. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து ஜாயின் பண்ணியிருந்தோம் மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து மிஸ் பண்ணாம வந்து பார்க்க முடியும். அப்படியே வந்து சின்ன குட்டியில இருந்து பருவத்துக்கு ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் வந்து பார்ப்போம் வாங்க. வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸா வந்து இருக்கும். இந்த காரிமங்கலம் வந்து தருமபுரி டிஸ்ட்ரிக்ட். ஸோ வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள வந்து போய் பார்ப்போம் வாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னுட்டு அப்படியே வந்து சின்ன குட்டியில இருந்து வந்து பார்ப்போம். இந்த வாரம் வந்து நல்லாவே வந்து சேர்ந்து இருக்கு கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா. போன வாரம் வந்து கம்மியா தான் இருந்துச்சு கூட்டம். இந்த வாரம் வந்து நல்லாவே வந்து சேர்ந்துருக்கு. இங்க வந்து ஜோடியா இருக்கு ஜெர்சி குட்டி. இங்க வந்து ஒரே சைஸ்ல இருக்கு, சின்ன குட்டி தான். ரெண்டுமே பார்க்க ஒரே மாதிரி இருக்கு. என்ன விலை? ரெண்டும் ரெண்டும் என்ன விலை?
ரெண்டு பதினேழு சொல்றேன்.
பதினேழு. ரெண்டுமே வந்து பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஸோ இது கொஞ்ச நாளா கொஞ்சம் மீடியமா இருக்கு. இது வந்து ஜெர்சி குட்டி. என்ன விலைண்ணா இது? இது என்ன விலை? என்ன விலை இது? எட்டரையா? ஸோ எட்டாயிரத்தி ஐநூறு. ஸோ இந்த கணக்குட்டி வந்து இவர் வந்து வாங்க போறாரு. நான் ரேட் சொல்றேன்னு தெரியல, பாப்போம் கேட்டு சொல்றேன். ஸோ நம்மளால வந்து வாங்கி கொடுக்க சொல்றாரு. என்ன ரேட் சொல்றான்னு தெரியல, கேட்டு பார்ப்போம்.
பன்னெண்டாயிரம் சொல்றேன்.
எட்டாயிரம் சொல்றாரு. சொல்லலாம், கொடுக்குற ரேட் சொல்லலாம். நாலாயிரம் ரூபாய் வாங்கிக்கோ. நாலாயிரம் ரூபாய்.
சொல்றேன் ரெண்டு படாக்கி இல்லை.
ஏடோ பிடிச்சிக்கிறியா?
எவ்வளோ ஒண்ணு என்ன இது? என்ன ரேட் இது ஒண்ணு?
நீ கேட்டா தான் ரேட்டு.
நான் நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கிக்கோ.
ஆனா அவங்க தான் கேக்குறாங்க, வியாபாரி கேக்குறாங்க ஏழாயிரத்துக்கு.
வியாபாரி
சுண்ணாம்பல சங்கத்துக்காரர் கேக்குறாங்க ஏழாயிரத்துக்கு.
அவ்வளவு போக சின்ன கண்ணு தானே, அவ்வளவு பெருசெல்லாம் இல்ல.
ஏங்க ஆடு விலையை கேக்குறீங்க இனிமே போய் இது மாடுங்க, சீமாடு.
ஓ
இது ஒரு ரேட்டுக்கு ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் விற்காதா? வளர்த்த முன்னாடி மூணாயிரம் நாலாயிரத்து வாங்குறது பாருங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஒரு கண்டு கொடுத்தாரு ஒரு ஆளு. கேளு தங்கராஜ், ரெண்டாயிரத்தி ஐநூறு ஒரு கண்டு கொடுத்தாரு. என்னத்துக்கு
சரியான ரேட்டு சொல்றாரு. நான் கொடுக்கற வேலையை சொல்லலாம். அந்த சரியான ரேட்டு சொல்றாங்க. வணக்கண்ணா.
இது நல்லா வரும் ஓட்டு மேடம்.
இது இது அது நல்லா தான் வரும்.
எஸ் நல்லா வரும். இந்த ஓட்டு பாரு.
உடம்பு கம்மி தான், ஆனா நல்லா வரும். ஓட்டி பாருண்ணா. என்ன வேலைண்ணா அது?
அது பதினொன்று சொன்னா
பதினொன்னா பதினொன்னா பதினொன்னு வந்து சொல்றாங்க. அது பிற பாக்கட்டும். விலை சொல்லலாம். விலை சொல்ல எவ்வளவு அது?
ஒன்பது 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 சொன்னோம்.
ஒன்பது. இது என்னன்னா பாருங்க, பேசலாமா? கம்மி தான். உடம்பு உடம்பெல்லாம் வந்துடும், உடம்பெல்லாம் வந்துடும். பில்லு குளிச்செல்லாம் தின்னும். அதெல்லாம் பில்லு குளிச்செல்லாம் தின்னுக்கும். அதுதான்
சொன்னா
நான் சொல்லலாம். நான் எனக்காக சொல்ல சொல்லலாம். நான் சொல்லலாம், கம்மியா சொல்லலாம்.
காசு ஒரு நூறுரூவா கொடுத்து கேளு.
போயா ஆள் பிளாக்கு நல்லா இருக்கும்.
நல்லா வரும்.
இல்ல நல்லா வரும், அது தெரியும்.
நல்லா வந்து
கேளு, எப்படி வச்சுக்கிற காசு ஒரு ஐநூறு ரூபா கொடு.
காசு ஐநூறு
சொல்லிக்கிறாடி போ.
காசு ஐநூறு உனக்கு போ, காப்பாத்தும். நீருக்கு மாடு நேரு குடுங்க, நூறு ஐம்பது குடு.
எப்படியா பிடிச்சிக்க கேளு.
அதில் போய் இருக்குது.
நான் அஞ்சு வாங்கிக்கோண்ணா, அஞ்சு வாங்கிக்கோ.
அது எப்படி ஏன் பிடிச்சிக்கிறீங்க?
நான் அது அதை சொல்லாதேடா, நான் இதை கேட்டதை கூட நீ இல்லாதே சொல்லாத. ஆ, அவங்களுக்கு வாடிக்கைலாம் இருக்குல்ல, அப்படி இல்லை, அவங்களுக்கும் வாடிக்கைலாம் இருக்குது.
அப்படிதான் பாயின்னு சொல்றாங்க. சொந்த மாடு இது.
எவ்வளவு தெரியுது?
எட்டு கம்மி இல்லையா? நான் சொல்லலாம் எட்டரை
அதான் ஏற்ற சொன்னேன். ஆ, அங்க பன்னெண்டு சொல்றாங்க, இங்க எட்டரை தான். அங்க பன்னெண்டு இப்போ கேட்டு வந்து இப்போ இப்படியே பிடிச்சுமா கேட்டு.
எல்லா இடத்துலயும் கேட்டுக்க. அப்படிமா சொல்லலாம், நீ சொல்லலாம்.
சரி சரி, போய் பார்த்து வந்து முடியா, பார்த்து வந்து முடியா, பார்த்து வந்து தான் அவங்க இந்த குட்டி எப்படி இருக்குது?
ஆனா கேளுண்டா ஒரு ஏதோ சொல்லி கூடிய மெட்ட பண்ணி சொல்லியாயோ.
எட்டரை கால் கொடுப்பா.
நீ எட்டு எட்டே கால்ட்டே இருந்தா வேற அதுக்குன்னு நூறு இரநூறு.
சரி, நூறு கம்மி எட்டாயிரம் கொடுப்பாப்பா.
ஆ,
சரி, நூறு கம்மி எட்டாயிரம் சொல்லி கேளுப்பா.
சரி, போ. அது வா.
என்ன விலைண்ணா? என்ன விலை இது?
எட்டு ரூபா கொடுறா, எட்டு ரூபா கொடுறா.
எட்டு எட்டு. நான் அது பாருண்ணா, பாருங்க இது. ஸோ எட்டாயிரம் சொல்றாங்க. எத்தனை மாசம் கண்ணா? எத்தனை மாசம் இருக்கு கண்ணுக்கு? தெரியலையா? காம்பு இதெல்லாம் பாருண்ணா, நல்லாதான் இருக்கு காம்பெல்லாம். ஸோ காம்பு எக்ஸ்ட்ரா இருக்கு, வேற பார்க்கலாம். அது காம்பே இல்லை, அது காம்பே இல்லை. என்ன விலைண்ணா?
ஆ, ஒன்பதரை சொன்னா ஒன்பதாயிரம் கொடுக்குறேன்.
ஒன்பதாயிரமா?
குட்டி நல்ல குட்டி, தோட்டி கிட்டி எல்லாம் நல்லா இருக்கு.
பாருங்க பாருண்ணா, காம்பை பாருங்க.
அப்படி போய் பிடிச்சிக்க பாரு. தொட்டெல்லாம் சூப்பரா போய் உடம்பு இல்லை நல்லா போய் சரியா பாங்கு இல்லாத மாட்டுக்கண்ணில் கிடக்கிறது.
உடம்பு உடம்பு வேற இல்லை. ஆஹா,
ஜாதி குட்டி வேலை.
நீ என்ன விலைண்ணா?
ஒன்பது
ஒன்பதரையா? இதை பாருண்ணா, உடம்பே இல்லை சுத்தமா. ஒன்பதரை சொல்றீங்க, வேற பத்தரை சொல்றீங்களா?
நான் எவ்வளவு நான் கொடுக்கறதா சொல்லலாம், கொடுக்கறதே சொல்லு. நீ எங்கேயோ சொல்ற ரேட்டு ஒன்பதரை. ஏதோ கொஞ்சம் கெட்டா சொன்னாதானே கேக்குறதுக்கு. நீ எங்கேயோ உடம்பெல்லாம் சுத்தமா வேற
சுழி சுத்தம்.
பேசி குட்னா.
பத்து கண்ணு வாங்கினுவா அந்த மாதிரி சுழி.
என்ன விலைண்ணா?
பதிமூணாயிரம் தானே.
பதிமூணா? என்ன விலைக்கா இது? இது என்ன விலை? ஒண்ணு ஒண்ணு மட்டும் சொல்லுங்க. இது என்ன காணியா எடுத்த உடனே பதினொன்று எப்படி கேக்குறது? இல்ல எப்படி கேக்குறது சொல்லுங்க. எடுத்த உடனே பதினொன்னுன்றாங்க. அதை நாங்க எங்க கேக்குறது? பக்க சொன்ன கூட கேட்கலாம்.
என்ன காமிக்க மாட்டேன்னாங்க.
இங்க வந்து ஒரு ரெண்டு கணுக்குட்டி இருக்கு.
பதினொன்று கூட பதினொன்று கேளு. கேட்டா சரி சரி, ஒரு ஆயிரம் கம்மி தான் கொடு.
சரி, இதே சொல்லலாம். எவ்வளோன்னு இது எவ்வளோன்னு சொல்லு.
ஒன்பது ரூபா கொடு.
ஒன்பது. கொடுக்கறத சொல்லு.
கொடுக்கத்தான் கேளு, ஒரு ஐநூறுரூவா கம்மியாக கொடுக்குறேன்.
எட்டாயிரத்தி ஐநூறு.
என் நம்பரை கொடுத்தது
ஸோ இங்க ரெண்டு குட்டி வந்து வச்சிருக்காங்க. இவரோட போன் நம்பர் வந்து வாங்கி தரேன். வேணும்னா நீங்க வந்து வாங்கிட்டு போறதும் வாங்கிட்டு போங்க. விசாரிச்சு வியாபாரிங்க தான். நான் இப்ப இது ரெண்டு என்ன விலைண்ணா?
ரெண்டு இருபத்தோராயிரம்
ரெண்டு இருபத்தி ஒண்ணு. எந்த ஊர்ண்ணா நீங்க?
மாட்டியம்பட்டி.
மாட்டியம்பட்டி. என்ன மாட்டு வியாபாரிங்களாண்ணா? என்ன வளர்ப்பு குட்டிக்கு மட்டும்தான் இல்ல வளர்ப்பு குட்டி மட்டும்தான்?
மாடுங்குது வீட்டானுங்குது.
மாடு இருக்கா? நான் உங்களோட போன் நம்பர்னா?
தொண்ணூத்தி ஏழு எட்நூத்தி அறுபது எட்நூத்தி இருபது நாற்பத்தி ரெண்டு.
தொண்ணூத்தி ஏழு எட்நூத்தி அறுபது எட்நூத்தி இருபது நாற்பத்தி ரெண்டு. நீங்க எந்த ஒரு நாள் சொந்த ஊர் இப்ப?
மாட்டியம்பட்டி தேவன்.
மாட்டியம்பட்டி. உங்க பேரு? தேவன். சரிண்ணா. ஸோ தேவைப்பட்டா வந்து கால் பண்ணி வாங்கிட்டு போறதும் வாங்கிட்டு போவாங்க. மாட்டு வியாபாரி தான், பக்கமா இருந்தா. நான் அது விலை சொல்லலாம். இது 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 ஒன்று மட்டும். ஆமா,
இது ஒண்ணு மட்டும் பாத்தீங்கன்னா பன்னெண்டு சொல்றேன்.
பன்னெண்டு சர்ச்சு கொடுப்பீங்க. சரி, கொடுக்குற விலை சொல்லுங்க. ஆமா, ஒன்பது.
என்ன ஆயிரம் ஐநூறு ஒண்ணும்
ஒன்பதாயிரம் சொல்றாங்க அந்த கண்ணு. இதுனா இது என்ன விலைண்ணா? பத்து. இது வந்து பத்து வந்து சொல்றாங்க. இது என்ன விலைண்ணா?
கொடு பத்திரம் கொடு.
பத்தரை. கொடுக்குற விலையை சொல்லலாம்.
சாமி என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம் சொல்லு.
ஆ
சரியா கொடு.
சரியா கொடுக்குற அப்படி கேள்வி எப்படி வச்சுக்கிறேன்?
சரியா பத்து.
காசு காசே எடுக்க மாட்டேன். ஆ காசு எடுத்தா தான் வியாபாரம் பண்ண முடியும்.
போய் ஓடும் பார்த்துமானா அப்புறம்.
சரி கொடுக்கறதா சொல்லுங்க. அப்ப என்ன சும்மா உள்ளார் பேசினா அவ்வளவுதான். ஆ
வாங்கி கொடு, உனக்கு தெரியாதா? ஏன்னா
எனக்கு தெரியும் தான், அவங்களும் பாவம் வாடிக்கெல்லாம் போட்டு போனோம்ல.
நல்லா இருக்கிற குட்டி அங்கெல்லாம் போனா பதினஞ்சு ரூபா சொல்ல வந்து குட்டியா சாமியா.
இந்த குட்டியெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டீங்களா பத்து ரூபாய் தான். பத்து ரூபாய்க்கு மேல. என்ன விலைண்ணா இது? ஒன்பது. ஒன்பதாயிரம் சொல்றாங்க. கொடுக்கறதே சொல்லலாம்.
கேள்பா
நாலரை வாங்கிக்கோ.
கேளு, என்ன
சொல்லலாம், நீ கொடுக்கறதே சொல்லு. நீ எங்கேயோ சொல்ற. ஆ உடம்பு வேற இல்ல. ஆ அதேனா நூறு ரூபாய் குறைக்கிறதா? ஆ எவ்வளோ? என்ன வேலைண்ணா? எட்டரையா
கேளு எவ்வளோ வச்சுக்கிறான் கேளு. ஒரே சொல்லித்தான் நல்ல குட்டி தீனி தப்புலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ம்
வாங்கிக்கணும்.
கேளு இப்போ என்ன சார் ரைட்டு.
சரியா அஞ்சு வாங்கிக்கோ, அவ்வளவுதான். ஆ
இல்லைப்பா, இல்லை சாமி, அவ்வளோ சொல்லுவேன் நான் ஐயா.
வைனா
ஏழரை கேட்டவங்க கொடுக்கணும் சாமி குட்டி. என்னத்துக்கு அஞ்சாயிரத்துக்கு கேட்குறாரு. எது சொல்கிறேன், நானே சொல்கிறேன் ஐயா.
கொடுக்கதான் சொல்லலாம். அதுலயே இருந்தா ஆகுமா சொல்லையா? ஆ
சரி, எட்டு ரூபாய் தான் கொடு.
எட்டு. சரிதான்.
சொல்ல ஒரே சொல்லி.
வேலைண்ணா இது அஞ்சரையா? பாருண்ணா, காம்பு பாருண்ணா.
ஸோ அஞ்சரை சொல்றாங்க. காம்பு நல்லா இருக்குதா? சின்ன காம்பு தான் இருக்குது. என்ன வேலை? ஒன்பது. என்ன வேலைண்ணா சொல்லலாம்? கொடுக்க ரேட் சொல்லலாம்.
ஒரு இரநூறுவா கம்மியா கொடுண்ணா.
என்னண்ணா இரநூறு? நாலாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கிக்கணும். நாலாயிரத்தி ஐநூறு
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கேட்டாங்கன்னா நீ நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கேக்குற. ரெண்டாயிரம் ரூபாய்
சொல்லுண்ணா. சொல்ற ரேட்டே இல்ல, சொல்லுண்ணா. கொடுக்க ரேட் சொல்லுங்க.
வாங்குங்க.
சின்ன கண்ணு தான். என்ன வேலைண்ணா இது? ஒன்பது.
சொன்னா எப்படியாப்பா பால் குட்டியா?
பன்னெண்டரை. இதே எவ்வளோண்ணா? எவ்வளோ? பதினாறு.
பாருங்க.
எட்டு எட்டு பல்லு பாரு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பல்லு.
ஸோ நல்லா இருக்கு குட்டி வந்து பாத்தீங்கன்னா பால் குட்டி தான். நல்லா அந்த அருமையான கலர். என்ன விலைண்ணா ரெண்டும்?
ரெண்டு இருபத்தேழு ரூபா சொன்னாங்க.
இருபத்தி இருபத்தி ஏழு.
ஏழு
எல்லாம் எத்தனை மாசம் கண்ணுண்ணா?
இது ஒரு ஒன்றரை மாசம், அது ஒரு மாசம்.
ஒன்றரை மாசம் ஒரு மாசம் கண்ணு தானா? சரி சரி. நல்லா எந்த ஊருதுண்ணா?
எடப்பாடி.
எடப்பாடி. சில வந்து எடப்பாடி குட்டிங்க. நல்லா வந்து அருமையான கலருங்க. ஆனா நல்லா வந்து சைஸ் இருக்கு. உங்க பேர்னா?
என் பேர் அம்மாசி.
அம்மாசி. சரி சரி. இதான் இந்த மாதிரி குட்டி மட்டும் தான் வாங்கிட்டு வரீங்களா?
பத்து பன்னெண்டு குட்டி கொண்டாந்தா பெருசு நிக்குது.
ஆ, இந்த சுன்னி குட்டிங்களா சேல்ஸ் ஆயிடுச்சா?
ஆ, இன்னும் ஒரு மூணு இருக்குது.
சரி சரி சரி. யாராச்சும் வந்து வேணும்னா இவர் வந்து கால் பண்ணி வாங்கிட்டு போங்க. உங்களோட ஃபோன் நம்பரை வந்து வாங்கி கொடுக்குறேன். இந்த மாதிரி வந்து சின்ன குட்டிங்க மட்டுங்க வந்து சேல்ஸ் வந்து பண்றாங்க. நான் உங்களோட ஃபோன் நம்பர்னா எண்பத்தாறு முப்பத் நாற்பத்தொன்னு எழுபது நாற்பத்தஞ்சு.
எண்பத்தாறு முப்பத்தேழு நாற்பத்தொன்னு எழுபது நாற்பத்தஞ்சு.
சரி. ஸோ ஒரு ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன். தேவைப்பட்டா நீங்கள் வந்து பக்கமாக இருந்தால் விசாரிச்சு வந்து வாங்கிட்டு போங்க.
ஒரு பையன் பாப்பா.
ஸோ ஃபைனலாக வந்து இந்த கண்ணு தான் வந்து வாங்கியிருக்காங்க. இவ்வளோ நேரம் வந்து தடைக்கு. இப்போ எவ்வளோ முடிச்சு? எவ்வளோ கொடுத்தீங்க? அஞ்சாயிரத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம். ஸோ அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ ரேட் அதிகம் தான். அஞ்சாயிரம்னாலே அதிகம் தான். அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ரூபாய் அதிகம். என்ன பண்றது, நம்ம வந்து நிறைய கண்ணுக்குட்டி வந்து கேட்டோம், எல்லாமே ரேட்டு தான். தொள்ளாயிரம் ரூபாய் அதிகம் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும். நல்லா வந்து அருமையா இருக்கு கலர் குட்டி. இது வந்து இது என்ன விலைனா பதிமூணு. ஸோ நல்லா வந்து அருமையான கலரு, பதிமூணாயிரம். இல்லை இல்லை, நேர்ல வந்து தாராளமா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்துக்குள்ளேயே வந்து வாங்கலாம். நேர்ல வந்து பேசுனீங்கன்னா. ஸோ பதிமூணு வந்து சொல்றாங்க இது குட்டி.
இந்த வாரம் வந்து வீடியோஸே டிஃப்ரெண்டா இருக்கும். நான் வந்து நம்ம வந்து ரேட்டு மட்டும் தான் கேட்டு இருப்போம். இன்னைக்கு வந்து ஸோ டிஃப்ரெண்டா இருக்கும் வீடியோஸ் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா. இதுதான் மார்க்கெட். நேரில் வந்து பேசினா மட்டும்தான் நம்ம வந்து கம்மி பண்ண வாங்க முடியும். ஸோ நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து அதிகமாக தான் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அதான் நேரில் வந்து பேசுனீங்களா கண்டிப்பாக வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். ஸோ நான் அது வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து நிறைய வந்து திரும்பிட்டோம் ரேட்டு கேட்க. ஸோ அவரும் பாவம் காசு இல்லாமல் வந்திருக்காங்க. அஞ்சாயிரம் ஆறாயிரமே எடுத்துட்டு வந்திருந்தாங்க, அவ்வளோதான். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் வந்து ரேட்டு கேட்டு திரும்பிட்டு இருந்தோம். கடைசியாக அவர் வந்து இரநூறுபா லாஸ்ட்ல வந்து கொடுத்தாரு. ஸோ அந்த மாட்டு ஓனர். ஸோ அவர் வந்து நமக்கு வந்து தெரிஞ்சவர் தான். இரநூறுபா வந்து லாஸ்ன்னாங்க. சரி ஓகே இருந்தாலும் பரவாயில்லன்னு கொடுத்துட்டாங்க. இதுங்கெல்லாம் வந்து பருவத்து வர ஸ்டேஜ். அதெல்லாம் வந்து அருமையா இருக்கு பாருங்க குட்டிங்க. நல்லா வந்து சரியான சைஸா இருக்கு மாடு. கணுக்குட்டி தானா, பல்லு போட்டு இருக்கலாம், ரெண்டு பல்லு. ஆனா வந்து ஹெவியா ஒரு மாடுங்க. ஏன் பல்லனா?
ஆ ரெண்டு பண்ணு.
ரெண்டு நான் வாங்கிடுச்சா? ஸோ ரெண்டு பல்லு போட்டு இருக்கு. நல்லா வந்து சரியா தான் இருக்கு. ரெண்டு பல்லு போட்டு இருக்கு. சரி ஓகே, அப்படியே வந்து டைம் ஆயிடுச்சு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து கைக்கரை மாடு சைடு வந்து போவோம். வந்து எட்டு மணி கிட்ட வந்து ஆயிடுச்சு. இது வந்து நல்லா வந்து மீடியமா இருக்கு குட்டி. நல்லா வந்து அருமையான கலர். இதெல்லாம் ஜோடியோட வந்து வாங்கிட்டு போனா நல்லா காசு தான். அது எப்படி இருக்குன்னு பாருங்க ஜோடி. என்ன வேலைண்ணா ரெண்டும்? என்ன வேலைண்ணா ரெண்டும்? ரெண்டும் நாற்பத்தி அஞ்சு ரூபாய். ஸோ ஜோடி வந்து நாற்பத்தி அஞ்சு. நல்லா வந்து அருமையான கண்ணு.
நான் சொல்லலாம் எவ்வளோங்க பிடிச்சிரு எழுபத்தி ஏழு ரூபாய்.
சரி ஓகே, நம்ம வந்து பாத்தீங்கன்னா வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம்.